வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டில் உள்ள கர்நாடகா வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணி கிளர்க் போஸ்ட்டு, கல்வி தகுதி ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும், நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட்டு 30/11/2024 இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே ஸ்வைப் பண்ணி லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக்ங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணிட்டோம். கிளிக் பண்ணோம் நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்காங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் 10 பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இவங்க என்னென்ன கேட்காங்க, இந்த ஜாப்புக்கு நீங்கள் என்னென்ன கேட்காங்க, டாக்குமெண்ட் அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த பிடிஎஃப் எதுவும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரில, ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இங்கே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணதெல்லாம் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டெப் பண்ணிக்காங்க. இங்கே அப்ளை நவுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக அப்ளை பண்ணுற இடத்துக்கு போயிடும். அவங்க என்னென்ன கேட்காங்களோ பார்த்துட்டு நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க கேட்குற டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஷேர் பண்ணிக்காங்க.